தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை திருப்பதி ஏழுமலையான மனதார நினச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கொடிமரத்தை 11 முறை சுற்றி வந்து கருடாழ்வார்கிட்ட உங்களோட தேவைகளை சொல்லி பெருமாளோட திருவடியிலிருந்து பெருமாளை பார்த்துட்டு கோயிலேயே உட்கார்ந்து பச்சை கற்பூரம், துளசி, கொஞ்சோண்டு புனுக கையில் வச்சு மனமாற ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 106 முறை சொல்லி அதைய கொண்டு வந்து உங்களோட வீட்டு கல்லாப்பெட்டியிலையோ அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய கல்லாப்பெட்டியிலையோ வச்சீங்கன்னா எதிர்பாராத செல்வ செழிப்பும் எதிர்பாராத பணவரவும் பெருகும். நிறைய பேருக்கு அதே நாளில் தொடர்ந்து பணவரவு பெருகி இருக்கு. ஆடி முதல் திங்கட்கிழமை வரும் திங்கட்கிழமையான ஜூலை 22ஆம் தேதி வருது. அன்றைய நாளில் நீங்கள் காலையோ மாலையோ பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் இதை செய்வது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை பெருமாளின் தரிசனம் செல்வ செழிப்பை தரும் என்று கொங்கண சித்தரின் பாடலே குறிப்பிடுகிறது. இதை பல வருஷங்களா பல நபர்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கேன். அனைவரும் செய்து பல செல்வ செழிப்பை பெற்றிருக்கிறார்கள். பெருமாள்னாவே இந்த கலியுகத்துல எல்லா செல்வத்தையும் நமக்கு வாரி வாரி அள்ளி அள்ளி வழங்குபவர். அந்த பெருமாளை மனதார நினைத்துக்கிட்டு இந்த வழிபாட்டை அனைவரும் வரும் திங்கட்கிழமை செய்யுங்கள். அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். பார்க்கக்கூடிய அனைவருக்குமே நான் வணங்கும் திருப்பதி ஏழுமலையான் ஆசிகளும் கொங்கண சித்தரின் ஆசிகளும் முழுமையாக கிடைக்கட்டும். வாழ்க. யார் இதை செய்ய போறீங்க? பெருமாள் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து பணம் தனம் தினம் தினம் அப்படிங்கிற ஒரு 11 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று நடக்க இருக்கு. இதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இதில் 11 நாளும் பண நேர்மறை ஆற்றல்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய பல சூட்சமங்களை நான் நடத்த இருக்கின்றேன். டைம் முக்கியம் இல்லை, எந்த டைமில் வேணாலும் கற்றுக்கலாம். தினமும் 7 நிமிடங்கள் நீங்கள் ஏதோ ஒரு நேரத்தில் உட்கார்ந்தா போதும். 11 நாள்லேயே எதிர்பாராத பணவரவு, திடீர் பணவரவு, பணம் சார்ந்த பயமெல்லாம் சரியாகும். விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள், கலந்து கொள்ளுங்கள். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும், தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை ஜூலை 28ஆம் தேதி சேலத்தில் நடக்குது. சேலத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கேட்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஜூலை 28 என்னை வந்து சந்தியுங்கள். அன்றைய நாள் உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கான முக்கியமான நாள். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்ற அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள். நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.